இங்க இருக்குல்ல கப்பியங்குடி சிகா மேல்நிலை பள்ளி, அதுலதாம்மா படிச்சேன். விக்கிரவாண்டி பொண்ணு தான் நானு. ஒரு வாய்ப்பு கொடுங்க, டாக்டருக்கு படிச்சிருக்கேன், டாக்டர் மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிக்கிறோம்னா என்னம்மா காரணம்? கொள்ளடிக்கணும், பதவிக்கு வரணும், எல்லாரும் சொத்தையும் வாரி சுருட்டணுன்றது கிடையாது நம்ம எண்ணம். மக்கள் சேவை செய்யறதுக்காக வந்து நிக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். காசு கொடுத்து தானம்மா வாக்கு கேக்குறாங்க நம்மகிட்ட. நம்மகிட்ட எப்படி பண்றாங்க? இந்த மாதிரி துண்டறிக்கை கொடுத்து நாங்க இது இதெல்லாம் பண்ண போறோம்னு 16 இது வச்சிருக்கோம் பாருங்க, தேர்தல் வாக்குறுதிகள். இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்களா? நீங்க சொல்லுங்க பாப்போம். நான் மட்டுமே பேசக்கூடாது இல்ல, நீங்க சொல்லுங்க. யாராவது இந்த மாதிரி திட்டங்கள்லாம் உங்க கிராமத்துக்கு வந்து சேருன்ற மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்களா?
கிடக்குது 4-5 லட்சமா கிடக்குது.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் எப்படி கேட்பாங்க? ராத்திரியில
நான் சொல்றேன், அதை ஒண்ணும் நான் செய்ய சொல்றேன்.
நீங்க பேசுங்க பேசுங்க.
வந்து கதவை தட்டி காசு கொடுத்துட்டு ஓட்டு போட்டுரு, சத்தியம் வாங்கிட்டு ஓட்டை போட்டுரு, மூக்குத்தி கொடுப்பாங்க, ஓட்டை உடசல் குண்டான் அண்டான் எல்லாத்தையும் கொடுத்து தானே ஓட்டு கேக்குறாங்க.
யாரும் எதுவும் கொடுக்கலங்க, யாரும் கொடுக்கல.
யார் அப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க?
எங்கப்பா
எல்லாம் ஓட்டு தான் கேக்குறாங்க. எல்லாருக்கும் போடுறோம், எல்லாருக்கும் செய்யறோம் தான் சொல்லிங்கிறோம்.
என்ன யாரும் போயிட்டாங்க?
எல்லாம் செய்வாங்க தான் நாங்களும் நம்பிக்கை ஓட்டு போடுறோம்.
மாத்தி மாத்தி போட்டீங்க இத்தனை வருஷமா.
யார் போடுறாங்க, யார் செய்யறாங்க?
நீங்க எங்களுக்கு ஒரு தடவை அதிகாரம் கொடுங்கம்மா.
நாங்க கிடக்குறோம். யாரும் வந்து யாரும் வந்து செய்யல.
அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க கோவப்படுறது
நாங்க போடுறோம்.
ஏன்டா கொடுத்து அனுப்புற?
கரெக்டுமா? இத்தனை வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்க இது வரைக்கும்
நான் சண்டை போடணும் வரத்தான் நீ சொல்லு, யார் வந்து நமக்கு என்ன செய்யறாங்க?
அதுக்காக என்ன பண்ண முடியும்?
செஞ்சது இல்ல. நீங்க சொல்றதுதான் நானும் சொல்ல வரேன், நீங்களும் அதானே சொல்றீங்க.
அவங்க இப்பதான் அவங்க கடமைக்கு தான் வருவாங்க. நம்ம காலை பிடிக்க, நம்ம காலை பிடிக்க தான் வருவாங்க.
இது வரைக்கும் யாரும் செஞ்சது இல்ல. நாங்க வந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததே கிடையாது.
காலை பிடிச்சிட்டு வாரி அடிப்பாங்க.
நாம் தமிழர் கட்சின்ற கட்சி சீமான் கட்சிமா. சீமான்ற ஒருத்தர் பேசிட்டே இருப்பாரு பாத்தீங்களா?
சரிங்க சரிங்க, போடுறாங்க போடுறோம் போடுறோம் செய்யறேங்க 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 செய்யறேங்க.
ஒரு தடவை மைக்கு சின்னத்துல போடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்குமா? ரெண்டாவது
சேர்ச்சி வந்தா அப்ப கேக்குற மாதிரி அப்ப எங்களுக்கு பண்ணணும்.
கண்டிப்பா.
மாத்தி மாத்தி போட்டுதான் ஒண்ணும் நடக்கலையே, பாக்குறீங்கல்ல. இன்னும் எத்தனை காசு தான் ஏமாற போறோம்? காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதெல்லாம் போதுமா?
காசே வாங்கக்கூடாதுமே ஓட்டு போட்டது
சட்டப்படி வாங்க கூடாது.
கொடுத்தா வாங்குறவங்க வாங்கிக்க வேண்டியதான், வானான்றவங்க
இது அலுவலகம் எப்போ திறப்பு எப்போ மூடுன்னு பாருங்க. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க.
கொடுத்தா வாங்கிக்கோங்க, நல்ல
மணப்பாக்கம்.
நீங்க வாங்க மாட்டேன்னு சொல்றீங்க.
அங்கே பாருங்க, டைம் போட்டு பாருங்க.
உங்களை மாதிரியே எல்லாரும் இருந்துட்டா நம்ம ஏம்மா இவ்வளவு கஷ்டப்பட போறோம்?
இப்போ நான் அந்த மாதிரி டைம் போட்டு பாருங்க, 10 to 12 திருப்பி சாயந்தரம்.
அப்படி இல்ல.
இது கிடையாது.
சரிம்மா, ஒரு தடவை மைக் சின்னத்தை போடுங்க.
12 12.
நீங்க உங்களுக்கு நிறைய புரிதல் இருக்கு, நீங்க எல்லாத்தையும் சொல்லி புரிய வைங்க. படிச்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்கம்மா. ரெண்டாவது இடத்துல இருக்கு, சரியா? போயிட்டு வரேம்மா.
பாருங்க, அங்க போய் நிறைய பேர் இருக்காங்க, பேச போனோம். அதுக்குள்ள குரல் போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளப்பிட்டாங்க. பேச கூட விட மாட்டாங்க. பேசுனா எங்க மனசு மாதிரி போட்டுருவீங்க, உண்மை தெரிஞ்சிடும்ன்ற மாதிரி பண்றாங்க. நீங்களாவது கொஞ்சம் தெரிஞ்சவங்களாம் எடுத்து சொல்லுங்க பாட்டி. காசு கொடுத்தா வாங்கிக்கோங்களா, ஒரு நல்லவங்களுக்கு போட்டு தான் பாருங்களா. அந்த பிள்ளைக்காக இந்த தடவை போடுறீங்களா? நமக்காக நமக்காக ஓட்டு போட்டுக்கிட்டதெல்லாம் போதும். அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, மைக்ல போடுங்க, சரியா?
ரெண்டாவது பட்டணம் சரிங்களா? ரெட்டலை இல்ல பாத்ரூம்,
ரெஸ்ட் ரூம் இருக்காமா?
ஒன் பாத்ரூம் போய்க்க. இதுல போய், இதுல போய்.
தங்கச்சிங்க பாரு.
இருக்கப்பா.
அம்மா வாக்குப்பட்டியில ரெண்டாவது இடத்துல.
அம்மா உங்களோட பொண்ணு தான் இந்த பள்ளியில, இந்த ஊர் பள்ளிக்கூடத்துல படிச்ச பொண்ணு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் உங்க இங்க இருக்கக்கூடிய சிக்கலை எல்லாம் எடுத்து சொல்றதுக்காக வேட்பாளர் அனுப்பிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தாருங்கள் என்று கேட்டு நாம் தமிழர் கட்சியுடைய சிறந்த படைப்பிரிவான தொழிற்சங்கம் வழிநடத்த இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி பாசறை, தொழிற்சங்க பாசறை, அந்த தொழிற்சங்க பாசறை முன்னாடி புலிக்கொடியை பிடிச்சிட்டு போறாங்க. உங்களுடைய வேட்பாளர் அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதான வாய்ப்பை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்காங்க. நீங்க வெற்றி பெற வைக்கணும், ஒரு பெருங்கடமை, அது உங்களுடைய கடமை. காலம் கையில் அளித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்துக்கு தாங்க. வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் 2 இருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம். அம்மாயே மறக்காம போட்டுருங்க. ரெண்டாவது பட்டன் மறக்காம.